கிறிஸ்மஸ் நாளில் நடக்கும் ஒரு சிறிய நிகழ்வு உங்கள் சிந்தனைக்காக. காட்சி ஒன்று, ஏனோக் மற்றும் அவனுடைய தாயார் கிறிஸ்தர் கிறிஸ்மஸ் ஆராதனையில்.
பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி
ஐயோ வாடா வாடா, டைம் ஆயிடுச்சுடா, ஏன்டா இப்படி லேட் பண்ற?
எப்பவும் உன்னாலதாம்மா லேட் ஆகுது, சீக்கிரம் வாமா.
மானிடர் புகழ் பாடிட பிறந்தார்.
ஐயோ அங்க பாருடா, நான் உட்கார்ற இடத்துல இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க இந்த விசுவாசிங்க.
அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட
ஐயோ மானத்தை வாங்காதம்மா, எங்க இடம் இருக்கோ அங்க போய் உட்காரு.
ஓ உன்னை பெத்ததுக்கு.
பிறந்தார். கந்தை துணியோ கர்த்தருக்கு கடும் ஏழ்மை கோலமதோ, விலையேற பெற்ற உடை அலங்கரிப்பும் வீணாசையும் நமக்கே, வீணாசையும் நமக்கே.
Check check.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த அருமையான கிறிஸ்மஸ் தினத்திலும் உங்களை எல்லாரையும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்மஸ் நாளில் பார்த்தீங்கன்னா நாம மட்டும் சந்தோஷமாக இல்லாமல் நம்ம ஏழை எளிய மக்கள் எல்லாம் நினச்சி பார்க்கணும். நம்ம மட்டும் நல்லா துணி போட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறத காட்டிலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சு கிறிஸ்துவோட அன்பை வெளிப்படுத்துகிறது தான் நல்ல ஒரு கிறிஸ்மஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மூலமாக நம்ம கர்த்தருக்குள்ளே வளருகிறதுக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம முதிர்ந்தவர்களாக இருக்கிறதுலையும் நம்ம வாழ்ந்து காட்டுறதுலையும் தான் நம்ம கிறிஸ்மஸை கிறிஸ்துவை வெளிப்படுத்த முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம இன்னும் சின்ன பிள்ளைகளை போல் இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பிப்போம். எல்லாரும் நம்ம இந்த கிறிஸ்மஸ் ஆராதனையை தொடர்ந்து ஜெபித்து முடிப்போம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே இயேசுப்பா, இந்த ஆண்டவரே இந்த அருமையான கிறிஸ்மஸ் நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிறப்பை நினைவு கூறுகிறோம். இந்த கிறிஸ்மஸ் நாளில் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்கள்லையும் உம்முடைய அன்பையும் அப்பா உம்முடைய ரட்சிப்பையும் இந்த உலகத்துக்கு இந்த உலகத்தின் மக்களுக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். வந்திருக்கிற யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
Sister, என்ன சிஸ்டர், போன கிறிஸ்மஸ் உங்களை பார்த்தேன், அதோட இப்பதான் பார்க்குறேன் உங்களை.
Praise sister. எங்கே சிஸ்டர், எங்கள் பாப்பாவுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவ் இருக்குது. அந்த ஒரு நாளில் நான் அந்த ஒரு நாளில் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டில் தூங்குறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குது சிஸ்டர்.
என்ன சிஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நேரில் வந்து பண்ணுறது தானே நல்லா இருக்கும்.
இப்போ தான் விர்ச்சுவல் மூலிமா நிறைய வந்துருச்சே சிஸ்டர். ஸோ அதில் பார்த்துக்கலான்ட்டு நாங்கள் விட்டுட்டோம்.
ஓ ஓ அப்போ ஞாயிற்றுக்கிழமையானா யூடியூப்லேயே ஓட்டிடுறது உங்கள் நாட்கள்.
அதிலே இப்போ எல்லா அப்டேட்ஸும் இருக்குல்ல, ஸோ நாங்கள் அதிலே பார்த்துக்குறோம்.
சரி, வர ட்ரை பண்ணுங்க. இதோட அடுத்த கிறிஸ்மஸ் தானே உங்களை பார்க்க முடியும்.
இல்லை சிஸ்டர், நாங்கள் வர வாரம் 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 வர்றதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் sister.
Okay sister, okay, happy Christmas.
Happy Christmas.
Merry Christmas.
ஏனோக் மற்றும் அவனுடைய தாயார் அவர்களுடைய இல்லத்தில்.
டேய், இன்னைக்கு மெசேஜ் கேட்டியாடா? பாஸ்டர் எல்லாத்தையும் என்னையே பார்த்து சொல்லிட்டு இருந்தாருடா. என்னை குத்தி குத்தி பேசினார்ரா, கேட்டியா? கந்தை துணியோ கர்த்தருக்கு, ஆடை அலங்காரம் நமக்கு ஏன்னு கேட்குறாரு.
ஆமா, பரிசுத்த ஆவியானவர் உனக்கு உணர்த்துறாது.
நீனா நீ பேசுறதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு பத்தியா?
இப்பவாச்சும் திருந்திருமா.
ஐயோ கிறிஸ் டைம் ஆயிடுச்சுடா, எல்லாரும் வருவாங்க, பிரியாணிக்கு வேற ரெடி பண்ணணும். ஐயோ டைம் பத்தியா? ப பட்டிமன்றம் போடுற டைம்டா, டிவி ஆன் பண்ணு.
தொலைக்காட்சியில் சிறப்பு பட்டிமன்றம் சுலைமான் கூப்பையா முன்னணியில். பொறுப்பு துறப்பு. இந்நிகழ்ச்சியில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள எந்த ஒரு கருத்துக்களும் அல்லது அறிக்கைகளும் எந்த ஒரு நபரின் உணர்வுகளை காயப்படுத்தவோ அல்லது அவதூறு செய்யும் நோக்கத்தையோ கொண்டிருக்கவில்லை.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? நன்றி. பட்டிமன்றம் இனிதே ஆரம்பிக்கிறது. பட்டிமன்றத்துடைய தலைப்பு கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா? கொண்டாடலாம்ன்றதுக்கு ஒரு நாலு பேர், கொண்டாடக்கூடாதுன்றதுக்கு ஒரு நாலு பேர். நம்ம இப்போ பட்டிமன்றத்தை ஆரம்பிச்சு வைக்கிறோம். முதலில் திருமதி கற்பகம் அவர்கள் சிறப்புரை ஆற்ற அழைக்கிறேன்.
நடுவர் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி எப்படியோ சொன்னாதான் உண்டு.
இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும், இங்கே சிறப்புரையாற்ற எதிரணிகளுக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் ஐயா வந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்னன்னா, கிறிஸ்மஸ் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதான்றது அவருக்கு ஒரு சந்தேகம். அதனால் இந்த பட்டிமன்றத்தை அவர் ஏற்படுத்தியிருக்காரு. ஐயா, எனக்கு ஒரு விஷயம் தெரியலங்க. என்னன்னா, வழி வழியாக பாரம்பரியமாக கிறிஸ்து கிறிஸ்துனாலே கிறிஸ்மஸ் தான் கொண்டா நம்ம கொண்டாடிட்டு வரோம். இதில் என்னங்க ஐயா உங்களுக்கு ஒரு சந்தேகம்?
ஒரு சந்தேகமும் இல்லைம்மா, கொண்டாடுங்க.
இன்னும் என்னன்னா, கிறிஸ்து அப்படின்னாலே நம்ம அவரோட பிறப்பை முன்னிட்டு அந்த மாதம் முழுசும் நம்ம கொண்டாடுறோம். என்ன நாம மாத்திரம் கிடையாது, பிற ஜாதியர்களும் வந்து ஸ்டார் வந்து கட்டுறதும் நான் அநேக வீட்டில் நம்ம பார்க்குறோம். ஸ்டார் கட்டுறதும் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறதும் அப்படி ஒரு கொண்டாட்டமான கொண்டாட்டமாக கொண்டாடும் பொழுது உங்களுக்கு எப்படி இந்த திடீர்னு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது எனக்கு தெரியலங்க ஐயா. இன்னொரு விஷயம், நாங்கள் கொண்டாடுறது வந்து இந்த வருஷம் இன்னும் கொண்டாட்டமோ கொண்டாட்டம். ஏன்னா என் பிள்ளைக்கு வந்து தலை கிறிஸ்மஸ்ன்றதுனால டபுள் கொண்டாட்டம். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து கொண்டாட்டம் கொண்டாடுறத வந்து இன்னும் விசேஷமாக நாங்கள் கொண்டாடுறோம் ஐயா. அதனால் தீர்ப்பை எங்களுக்கு சாதகமாக நீங்கள் சொல்லணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் கிறிஸ்மஸ் அன்னைக்கு பாஸ்டமாக்கு பாஸ்டையாக்கு பிரியாணி கேக்கு இதெல்லாம் கொடுத்து நாங்கள் கொண்டாடுறோம் ஐயா. இதில் என்னய்யா உங்களுக்கு ஒரு கஷ்டம், கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதான்றது என்னய்யா உங்களுக்கு டவுட்டு? தீர்ப்பை எங்களுக்கு சாதகமாக சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன். இல்லைன்னா வீட்டுக்கு வந்தால் பிரியாணி கட்டு ஐயா.
சிறப்பாக பேசியிருக்கிறார் கற்பகம், திருமதி கற்பகம் அவர்கள். அடுத்தது சிஸ்டர் உஷா அவர்கள், அவரை எதிர்கொள்ள வருகிறார். சிறப்பாக பேச அழைக்கிறேன். ஆசிரியர் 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 இல்லையா?
நன்றி தலைவரே, நன்றி தலைவரே. இந்த அருமையான பட்டிமன்றத்தை காண வந்த ஒவ்வொருவரையும் மற்றும் எங்கள் நடுவர் அவ ஐயா அவர்களையும் மிக பணிவோடு வணங்கி உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த பாரம்பரியத்துக்கு அப்பாற்பட்டது தான் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை. இப்போ நம்ம சிஸ்டர் கற்பகம் வந்து சொன்னாங்க, வழி வழியாக கொண்டாடுறோன்னு. அப்போ நமக்கும் இந்த உலகத்தாருக்கும் என்னங்க வித்தியாசம்? குடும்பமாக கொண்டாடுவோம்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க குடும்பத்தோட கிறிஸ்துவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லை கிறிஸ்துமஸுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களான்னு ஐயா நீங்களே கொஞ்சம் கேட்டு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சும் பாருங்க.
கேட்க முடியாத,
பாவம் ஐயா அவர்கள், அவர் நிலைமை எப்படி? சரி, அதை பொறுத்து கொள்வோம். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுப்பாராக உங்க வீட்டில். அடுத்ததா சொன்னாங்க, ஆண்டவர் நாமத்துல நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆண்டவர் நாமத்துல அவங்க என்ன பண்றாங்க, அந்த நாள்ல நல்லா சாப்பிட்டு புது துணியை உடுத்தி கொண்டாட்டம்ன்ற பேர்ல அந்த நாளையே செலவழிக்கிறாங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுவும் கிறிஸ்துவர்கள்லாம் கிறிஸ்துமஸ் தான். இது எங்க போய் சொல்றது? அப்ப இவங்கெல்லாம் யாரு? வெறும் பண்டிகை கிறிஸ்தவர்கள் தான் நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் பொறுத்து கொள்ளலாம். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அதுதான் ரொம்ப நெஞ்சு பொறுக்குது இல்லையா? அதாவது இவங்க சமைச்சி பிரியாணி சமைச்சி வந்து பாஸ்டர் கொடுக்குறாங்களாம். எங்க உங்க உங்க நெஞ்சை தொட்டு எல்லாரும் சொல்லுங்க, பாஸ்டர் ஐயாவுக்கு பிரியாணி பிடிக்குமா?
எங்களுக்கே கொடுக்கறதில்ல.
நீங்களே சொல்லிட்டீங்க. அப்ப எங்க இருந்து அவங்க பிரியாணி கொண்டு வந்து கொடுக்கறது? இதுல இருந்தே அவங்க பொய் சொல்றாங்க, நல்லா புரியுது இல்லையா? இவங்க சொல்றதோட சரி, இதோ இந்த கிறிஸ்துமஸுக்கு இவங்களை பார்த்தேன், அடுத்த கிறிஸ்துமஸுக்கு எப்போ வருவாங்களோ தெரியாது. ஸோ எல்லாரும் நல்லா யோசிச்சு ஐயா நீங்க ஒரு நல்ல ஒரு முடிவை தருவீங்க. அதாவது எங்க சார்பாக, எங்க அணியின் சார்பாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அவசியம் இல்லை என்ற தீர்ப்பை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அருமை, சிறப்பாக பேசியிருக்கிறார். அடுத்ததாக நமது ஹேமா சிஸ்டர் அவர்கள் வந்து உஷா சிஸ்டரை எதிர்கொள்ள வருகிறார்.
அவையோருக்கு வணக்கம். நடுவரையாருக்கும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். ஒன்று சொல்கிறேன், இப்போ வந்துட்டு போனாங்களே பூமர் ஆண்டி மாதிரி பேசக்கூடாது, புரியுதுங்களா?
ஏம்மா நிறைய பூமர் சாப்பிடுவாங்களோ?
கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ்னாலே கொண்டாட்டம் தானே. வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. அப்போது மிகுந்த சந்தோஷம்னா செலிப்ரேஷன் தானே. கிறிஸ்மஸ்னால ட்ரெஸ்ஸு, கேக்கு, பிரியாணி இதெல்லாம் கொடுத்து நாங்கள் கிறிஸ்மஸை கொண்டாடுறோம். அது என்ன உங்களுக்கு பிரச்சனை? அது ஆமாம், நாங்கள் பிரியாணி சாப்பிட்றோம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அவங்கன்னா ரசம் சாதமாக சாப்பிட போகிறாங்க?
கிடையாது கிடையாது.
இல்லை இல்லை, அவங்களும் பிரியாணி தான் சாப்பிட போகிறாங்க. அது மாத்திரமில்லை, நாம் சின்னதாக இருக்கும் பொழுது கேரல் சர்வீஸ்லாம் போவோம். கேரல் சர்வீஸில் நிறைய பேர் ரட்சிக்கப்படாத புறஜாதிகளுக்கும் நம்ம போய் சுவிசேஷம் சொல்ல அது ஒரு வாய்ப்பாக இருந்தது. இந்த ஜெனரேஷன் நம்மளோட பிள்ளைங்களுக்கு கேரல் ரவுண்டே நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது உண்மையான கிறிஸ்து பிறந்தது ஒரு வரலாறு. அந்த உண்மைய சம்பவத்தை நாம சொல்றதை விட சின்ன பிள்ளைங்களுக்கும் மற்றவங்களுக்கும் செயல்முறையாக காட்டும் பொழுது சீக்கிரமா அது ரெஜிஸ்டர் ஆகும் இல்லையா? இப்போ தாவீது ஸ்டோரி இப்போ பார்த்தோம், அதை படிக்கிறத விட அதை இப்போ படமாக பாட்டும் போது உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு அந்தரோட சம்பவம் நிறைய புரிஞ்சிருக்கும். அந்த ஆடு ஒளிச்சு வைக்கிறத காரியமாட்டி நிறைய விஷயங்கள். அதே தான் நாங்கள் சொல்கிறோம் ஐயா, கேரல் ரவுண்டும் சரி, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் சரி. அது மாத்திரம் இல்லை, கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் நாங்கள் கேக்கு வெட்டி பிரியாணி பண்ணி என்ன பண்ண போகிறோம், பக்கத்து வீட்டில் போய் கொடுத்து கேக்கோட சுவிசேஷத்தை சொல்ல போகிறோம். இன்னொரு விஷயம்னா, கிறிஸ்மஸ் இந்த நாட்களில் நாம் போய் சுவிசேஷம் சொல்லும் போது யாரும் மறுக்க மாட்டாங்க. மறுப்பாங்களா? கண்டிப்பாக மறுக்கவே மாட்டாங்க. அதனால் இந்த கிறிஸ்மஸ் நாளில் நாங்கள் சுவிசேஷம் கேக்கோட நாங்கள் சுவிசேஷமாக சொல்கிறோம் ஐயா. தீர்ப்பு எப்பவுமே என்ன பண்ணோம், எங்கள் சாதகமாக தான் சொல்லணும். இல்லைன்னா ரெண்டு பீஸ் கட் பண்ண சொல்லுவேன் சிஸ்டர் கிட்ட சொல்லி. வாய்ப்புக்கு நன்றி.
அவங்க நல்லபடியாக கொண்டாடுங்க. கொண்டாட வேணாம் மறுக்க சிஸ்டர் அனிதா அவர்களை அழைக்கிறேன்.
கூடியிருக்கிற அனைவருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவிச்சுக்கிறேன். ஐயா, இவங்களெல்லாம் மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. கேக் கொடுக்கறப்ப போய் சுவிசேஷம் சொல்லுவாங்களாம்.
ஆமாம், இவங்க சாப்பிட்றதுக்கே கேக் கிடையாது.
சர்வீஸுக்கு வந்த உடனே வாட்சையும் பாஸ்டரையும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. சர்வீஸ் முடிஞ்ச உடனே வேகமாக போய் கறியை வாங்கி பிரியாணிக்கு எல்லாம் செட் பண்ணிட்டு கறி வேகிற கேப்பில் போய் கேக் கொடுத்துட்டு வராங்க. இதுல இவங்க அவசரம் தெரிஞ்சுதான் பாஸ்டரே காலையில ஆறு மணிக்கு சர்வீஸ் ஆரம்பிச்சு சீக்கிரமாவே முடிச்சு அவங்கள அனுப்புறாங்க.
இன்னைக்கு கூட முடிச்சிட்டாரு சீக்கிரம்.
இதுல இவங்க கேக்கு கொடுக்கறப்ப தான் சுவிசேஷம் சொல்லுவாங்களாமா. இது நம்புற மாதிரியாயா இருக்கு?
நம்பவே நம்ப முடியாதுமா.
ரட்சகர் பிறந்தார் என்பது மட்டும் இல்லையா குட் நியூஸ். நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு சிலுவையில மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்து நமக்காக மறுபடி வரப்போகிறாருன்ற காஸ்பலை நம்ம ஒவ்வொருவரும் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்களுக்கு அனுதினமும் சொல்லுகிறது தானே குட் நியூஸு. அதனால கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும்தான் நாங்க சுவிசேஷம் சொல்லுவோம்னு சொல்றது இவங்க பெரிய போங்கா இருக்கியா. நல்ல தீர்ப்பை எங்க பக்கமா சொல்லுமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
அருமை அருமை. சகோதரி அனிதா அவர்கள் சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார்கள். அடுத்ததாக பிரதர் ஜேக்கப்பை அழைக்கிறேன் கொண்டாடுவதற்காக.
சான்றோர் நிறைந்த இந்த அவைக்கு முதற்கண் அடியானுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முத நடுவர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இந்த அம்மா சொல்றதெல்லாம் சரிதான். ஆனால் கிறிஸ்து பிறந்தார் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. வரலாற்றையே அது ரெண்டாக பிரித்திருக்கிறது.
உண்மை உண்மை உண்மை.
கிமு கிபி, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். சரியா? இந்த கிறிஸ்துமஸை நம்ம அனுசரிக்கிறது மூலமா உலகத்துக்கே நம்ம கிறிஸ்துவை பற்றி நம்ம என்ன பண்றோம், சொல்றோம். சரியா? நம்ம பாஸ்டர் ஐயாவே அதனால தான் கிறிஸ்துமஸ் ஆராதனைன்னு வச்சிருக்காங்க. எதுக்காக?
எதுக்காக? அவர் தான் கேட்கணும்.
அப்படின்னா அவங்களே அதை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அது இல்லாம நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான் அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம்.
சரி, அப்படின்னா சரி,
அந்த கிறிஸ்து அப்படி பிறந்தது அப்படிங்கிறத ஒரு நாளை நம்ம நிச்சயமா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை ஒரு மென்ஷன் பண்ணி நம்ம அதை கொண்டாடும் போது தான் அது எல்லாருக்கும் போய் சேரும். நம்ம கிறிஸ்துமஸ் பிறந்ததை கொண்டாடுறது மட்டும் இல்லை, நம்ம இப்போ ஆண்டவர் கிருபையில நம்ம ஆண்டவருடைய ரெண்டாம் வருகைக்கு நம்ம தயாராயிட்டோம், ஆண்டவருடைய ரெண்டாம் வருகைக்கு. ஆனா இன்னும் கிறிஸ்துவோட முதல் வருகையே தெரியாம இன்னும் எவ்வளோ பேர் நம்ம தேசத்துல எவ்வளோ பேருக்கு இன்னும் கிறிஸ்துவை பத்தி கிறிஸ்துனா யாருன்னே தெரியாம இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அது அவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி ஆண்டவரை பத்தி சொல்ல முடியும்? ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன். என்னுடைய கடையில வந்து ஸ்டார் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு புறஜாதியார் அவருடைய பையனை கூப்பிட்டு வந்தாரு. அப்போ அந்த பையன் கேட்கும்போது இது எதுக்காக அப்படின்னோடனே அவர் சொல்றாரு, கிறிஸ்துவ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சுவிசேஷம் சொல்றதுக்கு அது ஒரு காரணமா இருந்தது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கூட பார்த்தீங்கன்னா பிலிப்பியர்ல சொல்லும்போது சொல்றாரு, பிலிப்பியர் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல அவர் வந்து ரோமாபுரி சிறைச்சாலையில இருக்கும்போது சொல்றாரு, அவர் வஞ்சகத்தினாலாவது பொறாமையினாலாவது எதுனாலும் சரி ஆண்டவர் அறிவிக்கப்பட்டா எனக்கு போதும் அப்படிங்கிறாரு. அது கேரள்னாலும் சரி இல்லை சாண்டா கிளாஸ்னாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி கிறிஸ்து அறிவிக்கப்பட்டா அது எங்களுக்கு போதும். அதனால கடைசியில ஒரு விசுவாசி கூட ரட்சிக்கப்படாம இருக்கிற வரைக்கும் நம்ம கட்டாயம் பண்டிகை கொண்டாடணும். இந்த பண்டிகையை நீங்க கொண்டாடணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி. அடுத்த அவர் ஜேக்கப் பிரதரை மறுக்கிறதுக்கு சீனிவாசன் பிரதரை அழைக்கிறேன்.
பட்டிமன்றத்தை காண வந்திருக்கும் சிறுவர் சிறுமியர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது என்று தீர்ப்பு கொடுப்பதற்கு ஆவலாய் காத்து கொண்டிருக்கிற நடுவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறி இந்த பட்டிமன்றத்தை நான் ஆரம்பிக்கின்றேன். எதிரில் பேசின
கொண்டா கொண்டாடக்கூடாதுன்றதுக்கு கைத்தட்டல் ஜாஸ்தியா இருது.
ஆமாயா, அதான் அதுக்கு தான் நிறைய பேர்
அப்புறம் எதுக்கு இவ்வளோ பேர் புது துணி போட்டுன்னு வந்துக்கிறீங்க?
எதிரில் பேசின ஜாக்கப் ஐயா சொன்னாரு, இந்த பாஸ்டர் வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஆராதனை வைக்கிறாங்க, அதனால வந்து கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. அது உண்மையான காரணம் கிடையாது நடுவர் ஐயா.
சொல்லுங்க, முப்பது நடுவு சொல்லுங்க.
அதாவது ஒரு கூட்ட ஜனங்கள் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும்தான் வந்து சபைக்கு வராங்க. அன்னைக்காவது வந்து அவர்கள் தேவனை தேட வேண்டும் என்ற ஒரு ஆசையில தான் வந்து பாத்தீங்கன்னா போதர் அன்னைக்கு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஆராதனை வைக்கிறார்களே தவிர மிச்சப்படிக்கு அதை ஆதரிக்கிறார் என்ற அந்த ஒரு நோக்கத்திற்காக கிடையாது. அதை அவர் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இரு
நானே முதல்ல அப்படிதான் வந்துருந்தேன் கிறிஸ்துமஸுக்கு.
நடுவர் ஐயா நன்றி சொல்லுங்க, நம்ம சைட்ல இருக்காரு. அடுத்த காரியம், பைபிள்ல எங்கேயாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்து பிறந்தார் என்று எங்கேயாவது இருக்கின்றதா? இல்லையா? அது இவர்களே அவ ஏற்படுத்தி கொண்டது. அப்படி இருந்தா நான் அந்த அன்னைக்கு போயிடுறேன். அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
கட்சி மாற தயாரா இருக்கிறாரு.
ஆமா, ஆகையால் வேதத்தில் சொல்லப்பட்டது என்னவென்றால், அவருடைய மரண நாளை நினைவு கூறுங்கள் என்று சொல்லப்பட்டதே அன்றி அவருடைய பிறந்த நாளை நினைவு கூறுங்கள் என்று சொல்லப்படவே இல்லை. அது மட்டுமல்ல ஐயா, வேதத்தில் என்னவென்றால், வேதம் ஒரு அறிவியல் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரால் நிரூபிக்கப்பட்ட ஒரு புத்தகம். அதில் மலை பிரசங்கத்திலிருந்து பத்து கட்டளையிலிருந்து ஆண்டவருடைய வருகை வரைக்கும் அதில் சொல்லப்பட்ட அநேக காரியங்கள் இருக்கின்றது. அந்த காரியங்கள் எல்லாம் இவங்கள் பின்பற்றுகிறார்களா? அதெல்லாம் கிடையாது, ஒண்ணுமே இல்லை.
கிடையாது. புது துணி புது துணி போட்டதுலேயே தெரியலையா?
இவர்கள் சொல்லப்படாத ஒரு காரியம், இந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்று சொல்லப்படாத ஒரு காரியத்திற்காக கூட இவர்கள் அதை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், நேரத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் கூட இந்த கிறிஸ்து பிறந்ததின் நோக்கம் அவருடைய சுவிசேஷத்தை அறிவதற்கே அன்றி மற்றபடிக்கு இந்த மாதிரி பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு இல்லை என்று சொல்லி என்னுடைய இந்த வாதத்தை நிறைவு கூறுகிறேன். வாய்ப்பு கொடுத்த நன்றிக்கு நடுவரையாக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரதர் சீனிவாசன் ஐயா அவர்கள் வேதத்தை நிறைய அடிப்படையாக வச்சு பேசினார். ஜேக்கப் ஐயாவும் அதிகமாக பேசினார். இப்போ உண்மையான வக்கீல் ஜாய்ஸ் சிஸ்டர் அவர்கள் நிஜ வக்கீல் பேச வந்துக்கிறாங்க.
நடுவரையாவுக்கு வணக்கம், கூடி இருக்கிறவங்களுக்கும் வணக்கம், எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஐயா, இவங்க எல்லாம் சொன்னதை நாங்க ஒத்துக்கிறோம். கிறிஸ்துமஸ்னாலே எல்லாருக்குள்ளாரையும் ஒரு உற்சாகம் வந்துடுது. பண்டிகைன்னு கிறிஸ்தவங்களுக்கு இருக்கிறதே கிறிஸ்துமஸ் மட்டும்தான். இதுக்கும் இப்படி ஆப்பு வச்சா எப்படி ஐயா?
சரி,
ஆண்டவர் நம்ம சந்தோஷமா இருந்தா என்ன கோச்சுக்குவா போறாரு? வீட்டுல நம்ம பிள்ளைகளோட ஃபேமிலியா சந்தோஷமா கொண்டாடுறதே இந்த கிறிஸ்துமஸ் மட்டும்தான். அன்னைக்கு மட்டும்தான் ஒரு புத்தாடையும் கிடைக்குது. அதுக்கும்
நம்புற மாதிரி இல்லையே, நிறைய புத்தாடை அடிக்கடி போட்டுன்னு வர மாதிரி இருக்குதே.
அதுலயும் இப்படி குண்டை தூக்கி போட்டா எப்படி ஐயா? நீங்க எல்லாம் இவ்ளோ பேசுறீங்களே, நீங்க எல்லாம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு உபவாசமா இருக்க போறீங்க. நீங்களும் எங்களை மாதிரி பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா தானே இருக்க போறீங்க.
ஆளை பார்த்தா தெரியலையா, உபவாசம் இருக்கிற மாதிரியா தெரியுது.
ஸ்ரீனிவாசன் ஐயா பேசிட்டு போனாரு, டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிசம்பர் கிறிஸ்துமஸ்னு பைபிள்ல மென்ஷன் பண்ணலன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா கிறிஸ்துவின் மரணத்தை அனுசரிக்கலாம், ஆனா கிறிஸ்துமஸை வந்து அனுசரிக்க கூடாதுன்னு பைபிள்ல வந்து மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தார். எங்கேயும் வந்து ஆண்டவருடைய பிறப்புன்னு ஒண்ணு இல்லைன்னா இறப்பை வந்து நம்ம எப்படி கொண்டாட முடியும்? ஆண்டவருடைய இறப்பை அனுசரிக்கிற நாம கிறிஸ்துவோட பிறப்பை வந்து அனுசரிக்கிறதுனால எந்த ஒரு தவறும் இல்லையே.
என்னம்மா தப்பு? பிறந்த நாள் கொண்டாடிட்டு போட்டோமே.
எனவே வாய்ப்பு அமைத்து கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, அருமை. ஜாய்ஸை எது ஜாய் சிஸ்டர் ஜாய்ஸை எதிர்கொள்ள பிளஸ்ஸி சிஸ்டரை அழைக்கிறேன்.
அவையில கூடியிருக்கிற அனைவருக்கும் நடுவர் ஐயாவுக்கும் வணக்கம். எதிரணியில வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த வருஷத்துல ஒரு முறை தான் அவங்க துணி வாங்குவாங்களாம். நடுவர் ஐயாக்கே அது பொறுக்கல, ரன்னிங் கமெண்ட்ரி டக்குன்னு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க, ஆனா பாஸ்டர் ஐயாவையும் ஆண்டவரையும் நீங்க ஏன் ஊறுகாய் தொட்டிக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கு பொறுக்க முடியல. ஐயா, டிசம்பர் இருபத்தி அஞ்சாவது நாள் வந்துட்டு அது பழைய ஐரோப்பிய காலகட்டங்கள்ல அது வந்து சூரிய கடவுளுடைய பிறந்த நாளா கொண்டாடிட்டு வந்தாங்க உலக மக்கள். அந்த காலகட்டங்கள்ல ரோம கத்தோலிக்க சபை வந்து ரொம்ப பிரஸ்தாபமா இருந்தது. அங்க இருக்கக்கூடிய விசுவாசிகள் அவிசுவாசிகளோட அதிகமா ஐக்கியப்பட்டாங்க. அதன் விளைவாய் விசுவாசிகளும் என்ன பண்ணாங்கன்னா, டிசம்பர் இருபத்தி ஐந்தாவது நாளை வந்துட்டு ஆஹ் அவங்க கிறிஸ்துவின் பிறப்பா அறிவிச்சு அவங்க வந்து கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க விசுவாசிகள். ஜேக்கப் அண்ணன் வந்து முன்னாடி வந்துட்டு கி மீ கி மு கி பின்னு சொல்லிட்டு பிரிச்சு மேஞ்சாங்க. அப்படி
ஏம்மா புஸ்தகத்தில் இருக்குதேம்மா, வரலாறு புஸ்தகத்தில்.
அதுல தப்பு இல்லை. வரலாறு பத்தி சொல்லி கொடுத்தா பாஸ்டர் அம்மா மாதிரி கரெக்டா ஃபுல்லா சொல்லி தரணும். அப்படியே பாதி மறைச்சிட்டாரு, மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆ சரியா சரியா கிளாஸுக்கு வந்தா தானே.
சாரி, கிரே ஹேர் இருக்குல்ல, வயசாகுதுல்ல, அதான் மறதி ஜாஸ்தி. அதுவும் இல்லாம ஏசப்பாவே வந்து இந்த உலகத்துல மனிதனா வந்தப்போ அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா, எல்லாரும் வந்து இருள் சூழ்ந்த உலகத்துல சாத்தானின் அடிமைத்தனத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நானே உங்களுக்கு வெளிச்சம், உலகத்தின் ஒளி அப்படின்னு சொன்னார்.
இன்னைக்கு பிரசங்கமே ஒளி தானம்மா.
ஆமா, ஐயா கூட அதை தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாரு. கரெக்டா? ஆமா, இது காட் ஸ்பீக்கிங்ல கரெக்டா இன்னைக்கு ஐயா அதை தான் சொன்னாரு. ரெண்டாவது, எல்லாரும் நியாய பிரமாணத்தினாலையும் எழுத்துக்களாலும் மறிச்சு கடந்தாங்க. அப்போ ஏசப்பா சொன்னாரு, நானே உங்களுக்கு உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கேன்னு சொன்னாரு. உயிர்த்தெழுந்து முதல்ல வந்துட்டு ஜீவ சுவாசத்தை தான் ஊதுறாரு. பயப்படாதீங்க, நான் போறேன், திரும்பி வருவேன், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உங்களோடு இருக்கேன்னு சொல்றார். இப்படிப்பட்ட பரலோக ராஜ்யத்திற்குரிய காரியத்தை தான் ஏசப்பாவே முக்கியத்துவம் கொடுத்தார். இவங்க கொண்டாடட்டும் பண்டிகைய, நல்லபடியா பிரியாணி சாப்பிட்டோம், அவங்களுக்கு பாதகமா நின்று எங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்வீங்கன்னு நம்பிக்கையோடு போறேன்.
நன்றி நன்றி.
நடுவர் ஐயா நல்ல தீர்ப்பை சொல்லணும்னு நாங்கள் எதிர்பார்க்கோம்.
ரொம்ப
இது என்ன வீட்டுக்கு வந்தால் எதுவுமே கிடையாது ஐயா, உபவாசம்தான் முழுக்க.
நடுவருக்கு வந்த சோதனை. எட்டு பேரும் பிரமாதமாக பேசினாங்க, ரொம்ப நல்லா பேசினாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா வேணாமான்னு. கிறிஸ்துமஸ் கொண்டாடலான்றது தான் நம்மளுடைய தீர்ப்பு. அதே மாதிரி நீங்களும் கிறிஸ்துவுக்கு முக்கியம் கொடுங்க. பிரியாணி, கேக்கு இதெல்லாம் அப்புறம் மறுநாள் மறுநாள் வீட்டில் வச்சு திறந்து பாருங்கள், பிரியாணியை நாறி போயிடும். அதனால் கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க, ஏசப்பாவுக்கு முன்னிலை கொடுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னம்மா இது, சுலைமான் கோப்பையை இப்படி முடிச்சிட்டாரு?
சுலைமான் சுலைமான் கோப்பையா கொண்டாட வேண்டாம்னு சொல்லியிருந்தா நீ என்ன இன்னைக்கு என்ன எல்லா ப்ரோக்ராம்லயும் கேன்சல் பண்ணிட்டு அந்த அம்மா சொன்ன மாதிரி உபவாசமா இருக்க போற? கிறிஸ்மஸ்னு நம்ம கொண்டாடுறதெல்லாம் கிறிஸ்மஸே கிடையாது. இப்படி நம்ம எவ் எவ்வளோ முறை நம்ம சொல்லிக்கிட்டாலும் நம்ம மூளைக்கு புரிஞ்சது நம்ம மனசு ஏத்துக்கிறதே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கும் அப்படிதானே? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி வந்தது. இதை பேர் தான் இன்கார்னேஷன்னு சொல்றோம்.
கிறிஸ்துவின் பிறப்பை இப்ப நம்ம கிறிஸ்துமஸா கொண்டாடுறதும் அதுதான். இந்த கிறிஸ்துவின் பிறப்பு நம்மளுக்குள்ள இருக்கணும். கிறிஸ்துவின் பிறப்பின் நோக்கத்தை நம்ம பிறருக்கும் சொல்லணும். கிறிஸ்து நம்மளுக்காக பிறந்து நம்மளுக்காக அடிக்கப்பட்டு சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், மீண்டும் வரப்போகிறார். இந்த உண்மையை நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். இதுதானே உண்மையான கிறிஸ்துமஸ். இப்ப நீங்களே சொல்லுங்க, நீங்க கிறிஸ்துமஸை கொண்டாடுறீங்களா இல்ல கிறிஸ்துவை கொண்டாடுறீங்களா? ஒருவேளை நீங்க கிறிஸ்துமஸை கொண்டாடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கிறிஸ்து இல்லை. ஒருவேளை நீங்க கிறிஸ்துவை கொண்டாடுறீங்கன்னா அனுதினமும் உங்களுக்கு கிறிஸ்துமஸ் தான். நன்றி.